Everyone who believes in him will have eternal life. அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இருள் சாத்தான். ஆகவே அவர்கள் ஒளியை விரும்ப மாட்டார்கள், நல்லதை விரும்ப மாட்டாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒளியானவர், ஒளியை கொடுப்பவர். அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர் அப்படின்னு முதல் அந்த பைபிள் வசனம் சொன்னேன், யோவான் மூன்று பதினைந்து. இப்ப வழக்கமா நம்ம ஏதாவது எழுதும் பொழுது மேலே பிள்ளையார் சொல்லி போடுவோம் இல்லையா? கிறிஸ்டியன்னா என்ன போடுவாங்க? சிலுவை போடுவாங்க. முஸ்லீம்னா என்ன போடுவாங்க? ஒரு பிறை போட்டு நம்பர் போடுவாங்களே, தெரியுமா என்னன்னு? அது அவங்களுடைய தெய்வத்துக்கு அவங்க செய்கிற ஒரு மரியாதை, கடவுளை நினைத்து இந்த காரியத்தை செய்கிறேன் என்று செய்கிறது. டாக்டர் கிட்ட போனீங்கன்னா டாக்டர் ஒரு குறிப்பு எழுதி கொடுப்பார், பிரிஸ்கிரிப்ஷன் என்று அதற்கு பெயர். அதை ஓரத்தில் மார்ஜினில் என்ன பண்ணுவார்? பி போட்டு ஒரு கோடு போடுவார். அது ஒரு கிரேக்க எழுத்து, கிறிஸ்தோஸ், மீட்பர் என்று பெயர், மீட்பளிப்பவர். யாரு மீட்பளிப்பவர்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மருந்து கொடுப்பது மருத்துவர், குணத்தை தருபவர் கடவுள். நோய் நீங்கி நலமாக வாழ வேண்டிய அந்த குணத்தை கொடுப்பவர், குணமாக்குபவர் கடவுள்தான். ஆகவே இந்த பிம்ஸ் ஆஸ்பத்திரியில மருந்துகளை பற்றிய படங்கள் இப்படி இருக்கும். அதில் ஒரு படம், இந்த ஒரு மரம், மரத்தின் மீது ஒரு பாம்பு சுத்திட்டு இருக்கும். அது என்ன அர்த்தம்? செய்தியிலேயே அந்த குறிப்பு வந்தது. பாலைவனத்தில் மோசே உயர்த்தப்பட்ட பாம்பை உற்று நோக்கியவர்கள் குணமானார்கள். மோயிசன் பாலைவனத்தில் உயர்த்தப்பட்ட கோலிலே தொங்கப்பட்ட வெண்கல பாம்பு ஒரு பக்கம், மக்கள் பாம்பு கடியிலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள். புதிய ஏற்பாட்டிலே கல்வாரி மலையிலே சிலுவையில் தொங்குகின்ற கிறிஸ்து பாவ மாசு தோஷம் ஏதும் இல்லாதவர். அவர் சிலுவையில் தொங்கி ரத்தம் சிந்தி இறந்த அவரை உற்று நோக்குபவர்கள் பாவம் என்ற தோஷத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள்.
அதுதான் இப்பொழுது அவரிடம் நம்பிக்கை கொள்வோர் நிலை வாழ்வை பெறுவர். Is it harder for God who made your body when it was not yet to remake when it already was? எல்லாமே இருந்து உன் உடலை ஏற்கனவே இருந்ததை மீண்டும் உருவாக்குவது கடவுளுக்கு கடினமானதா? ஒன்றுமில்லாததே கடவுள் படைச்சார். படைச்சதை மாற்றி திருத்துவதற்கு கடவுளால் முடியாதா? நிச்சயமாக முடியும். ஆகவே பல சமயங்களில கோணலானதை நேராக்குபவர் பரிசுத்த ஆவி அப்படின்னு நாம ஜெபிக்கிறோம். கடவுள் நம்முடைய வாழ்வை, அது பாவ வாழ்வாக இருக்கலாம் அல்லது ஒரு எதிர் சான்று கூறக்கூடிய வாழ்வாக இருக்கலாம். ஆனால் கடவுள் கைப்பட்டால், கடவுளுடைய அருள் பட்டால், கடவுளுடைய இரக்கம் கிடைத்தால் அவைகள் மீண்டும் இனிமையானதாக செம்மையானதாக மாறும். எப்படிப்பட்ட பிறப்பாக இருந்தாலும் சரி, ஊன் பிறப்பு கூன் பிறப்பு, ஆன்மாவை நிமிர வைக்கும் ஆவியின் தூய்மையினால் உயிர்கள் நேராகும். கடவுள் எல்லாவற்றையும் நேராக்குவார் கோணலானதை. இறைவனுடைய அருள் வேண்டும். என்னுடைய அருள் இல்லாவிட்டால் ஒண்ணு நடக்காது. The more we come close to him, the more attractive he becomes. அவர் அருகாமையில் நாம் நெருங்க அவர் மேலும் மற்றவர்களை கவர்பவர் ஆகிறார். நெருங்க நெருங்க அவருடைய மாட்சி, அந்த தேஜஸ். ஆகவேதான் என்ன சொல்லப்படுகிறது? ஆண்டவரே, உம்முடைய இல்லத்தில் இருப்பது எத்துணை மகிழ்ச்சியை தருகிறது, எத்துணை ஆனந்தத்தை தருகிறது. How lovely is your dwelling place, O Lord அப்படின்னு சொல்றதும், ராயப்பர் சொல்லுவார், ஆண்டவரே நாம் இங்கே இருப்பது எத்துணை நன்று. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அந்த தாபோர் மலையில, என்னை விட்டு நீங்காமல் என்னிடத்து நீ இருக்க உன்னை விட்டு நீங்காது ஒருப்படுவது எக்காலம்? இறைவா, என்னை விட்டு போய்விடாதே, நான் ஒரு துரோகி, நம்பிக்கை துரோகி, செய் நன்றி கொண்ட மகன், இப்படி பல குற்றம் குறைகள் என்னிடம் உண்டு. ஆகவே என்னை சபித்து விட்டு போய்விடாதே. ஆகவே என்னை விட்டு நீங்காமல் என்னிடத்து நீ இருக்க உன்னை விட்டு நீங்காது ஒருப்படுவது எக்காலம்? ஆண்டவரே, உன்னை விட்டு நாம் நீங்காமல் இருக்க வேண்டும். என்னுடைய பல வகையான ஆசாபாசங்கள் வழியாக உன்னை விட்டு நீங்கிவிடாமல் இருப்பதற்கு எனக்கு உதவியருளும் ஆண்டவரே என்று ஜெபிக்க வேண்டும். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குட்படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே. இறைவன் எப்படிப்பட்டவர்? இறைவன் அன்புக்கு கட்டுப்பட்டவர். அன்பெனும் பிடியில், அன்பெனும் குடிலில், அன்பெனும் வலையில், அன்பெனும் கரத்தமர். யார் கரத்துல குழந்தை இயேசு இருக்கிறார் பாருங்க. சூசையப்பர் கரத்துல, அந்தோணியார் கரத்துல, தேவதாய் கரத்துல. மீதி பேர் கரத்துல குழந்தை இயேசு இருக்க மாட்டாங்க.
ஆகவே இவர்களெல்லாம் அன்பெனும் கரத்தமர் அமுதே என்று இறைவனை வரம் வாங்கி பெற்றவர்கள். அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அணுவை துளைத்து ஏழு கடலை கடந்து என்று ஒரு செயல் இருக்கிறது. அணுவை பிளந்தால் the atomic bomb, the atomic energy. ஆக அதைவிட சக்தி வாய்ந்தவர் இறைவன் என்பதையும் கொள்வோம். ஜெபம். Lord of love and life, may your love consume and transform my life, that I may desire you above all else. Help me to love what you love. Help me to desire what you desire. Help me to reject what you reject. அன்பிற்கும் ஆன்மாவுக்கும் ஆண்டவரான தேவனே, உமது அன்பு எமை முழுமையும் சுட்டெரித்து எம் வாழ்வை மாற்றி அமைப்பதாக. அதனால் அனைத்திற்கும் மேலாக உம்மையே ஆசிப்பேனாக. நீர் அன்பு செய்வதையே நான் அன்பு செய்யவும், நீர் விரும்புவதையே நான் விரும்பவும், நீர் வெறுப்பதை நான் வெறுக்கவும் உதவி அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.